ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மொபைல் சம்மந்தமாக தான் பேட்டரியை பற்றினது தான். இப்போ நம்ம எவ்வளோ காசு கொடுத்து பெரிய பெரிய மொபைலாக வாங்கினாலும் அது வந்து ஒரு நாளைக்கு கூட அதோட பேட்டரி சார்ஜ் நிற்கிறது இல்லை. இப்போ கொடுத்துருக்க லித்தியம் பேட்டரியில் வந்து எப்படின்னா வந்து நீங்கள் முன்னாடி நம்ம நோக்கியா ஃபோன்லாம் யூஸ் பண்ணியிருப்போம். ஒரு தடவை போட்டோம்னா ஒரு வாரத்துக்கு கூட போகும். ஆனால் இப்போ உள்ள ஸ்மார்ட் ஃபோனுக்கு அப்படின்னா வந்து நம்ம டெய்லி சார்ஜ் போட வேண்டியிருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த மாதிரி சார்ஜ் போட்டாலும் நீங்கள் உங்களோட சார்ஜ் ஃபுல் பண்ணும்போது உங்களோட பேட்ரி சார்ஜர் வந்து எப்போவுமே ஒரு 80% இல்லை 85% இல்லை 90 அதுக்கு மேலே போகாமல் பார்த்துங்க. எப்பவுமே ஃபுல் பண்ணிடாமல் ஒரு 90 இல்லை 80 கீழே வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரொம்பவும் குறைஞ்சிடக்கூடாது. பேட்டரியோட சார்ஜ் ரொம்பவும் குறைஞ்சிடாமல் ஒரு 30 40க்குள்ளே, 30% 40க்குள்ளே இருந்தால் அப்புறம் நீங்கள் சார்ஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பேட்டரியோட வாழ்நாள் கொஞ்சம் கொஞ்சம் காலம் நீடிக்கும். ஏன்னா நம்ம பேட்டரி வந்து ரொம்ப ஹீட் ஆகிடக்கூடாது. ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா அதோடைய வாழ்நாள் குறைஞ்சிரும். நம்ம பேட்டரியும் உடனே உங்களுக்கு சார்ஜ் டக்கு டக்குன்னு குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம ஒரு தடவை ஒரு நாளைக்கு ஒரு தடவை போட்டோமோ ரெண்டு தடவை மூணு தடவை போடுற மாதிரி ஆகி போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வாங்குகிற சார்ஜரும் வந்து நம்ம மொபைல் வாங்கும்போது அதோட ஒரிஜினல் சார்ஜராக இருக்கணும். அதுலேயே இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் டூப்ளிகேட்டு இல்லை காசு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு வாங்கி போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப நேரம் சார்ஜ் பண்ணுவீங்க, சார்ஜ் ஏறாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறும். அப்போது ரொம்ப நேரம் சார்ஜ் இருக்கும்போது பேட்ரி ஹீட் ஆகும். பேட்ரி ஹீட் ஆக ஹீட் ஆக அதோடைய வாழ்நாள் குறைஞ்சிட்டே இருக்கும். அது இல்லாமல் நம்ம தேவையில்லாத அப்ளிகேஷன் வந்து நம்ம மொபைலில் ரொம்ப வச்சுருப்போம். அப்போது அதை ஏதோ ஒரு நாள் யூஸ் பண்ணியிருப்போம், ரெண்டு நாள் யூஸ் பண்ணியிருப்போம், அதோட அதை விட்டுருவோம். அது நமக்கு யூஸ் ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரி அப்ளிகேஷன் எல்லாம் வந்து நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து அப்ளிகேஷன் இருக்கும்போது பேக்ரவுண்டில் பேட்டரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் தேவையில்லாத அப்ளிகேஷன், இந்த ஹிஸ்ட்ரி ஸ்வீப்பரு, இந்த க்ளீனர்லாம் ரொம்ப ரொம்ப அப்ளிகேஷனாக இருக்கும். அதெல்லாம் வந்து அதிகமாக பேட்டரியை இழுக்கும். அந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் தேவையில்லை, அதையும் நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. அப்புறம் நைட்டில் நீங்கள் தூங்கும் போது சார்ஜ் போட்டு தூங்காதீங்க. ஏன்னா வந்து நீங்கள் நைட்டில் சார்ஜ் போட்டு தூங்கிடுவீங்க, அது ஃபுல்லாகி போய் அது ஃபுல்லு எப்போவுமே நம்ம சார்ஜ் கேபிள்லேயே இருந்துகிட்டே இருக்கும். அப்போது ஹீட் ஆகி பேட்டரியோடைய வாழ்நாள் குறைஞ்சிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட்டை வந்து மொபைலில் சார்ஜ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சேவிங் மோடில் போட்டுருங்க. உங்களுடைய ஃபோனு வந்து பேட்ரி சேவர் இருக்குது பதிலாக நீங்கள் எல்லா ஃபோன்லேயும் இருக்கும். அப்போ அதில் போய் நீங்கள் பேட்ரி சேவர் ஓப்பன் பண்ணி விட்டு நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா அப்போது அது வந்து பேட்டரியோடைய இந்த பட்டன் இருக்குதா, பவர் சேவிங் இருக்குல்ல, அந்த பவர் சேவிங் ஆன் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இது வந்து நம்மளுடைய ஃபோனுடைய பேட்டரியை அதிகமாக இது யூஸ் பண்ணாமல் ஒரு பாதி பர்சன்ட் தான் யூஸ் பண்ணுவோம். அப்போது நம்ம பேட்ரி சக்குன்னு தீராது. பவர் சேவிங் மோடு வந்து நீங்கள் எப்பவும் நைட்டில் யூஸ் பண்ணுறது நல்லது தான், கண்ணு கூட நல்லது. ஆனால் பகலில் வந்து நம்ம பவர் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நம்ம டிஸ்பிளே பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பவர் சேவிங் மோடில் போட்டு தூங்குங்க, அது நல்லது. நம்ம மொபைலை சார்ஜ் பண்ணும்போது நம்ம சார்ஜ் அந்த கேபிள் இருக்குது பதிலாக அந்த கேபிளுக்கும் நம்ம மொபைலுக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரிலாம் அந்த ப்ளக்கில் தூசி அந்த மாதிரி எதுவும் போகாமல் பார்த்துக்குங்க. அது போனால் கூட சார்ஜ் ஒழுங்காக ஏறாது. ஒழுங்காக ஏறாமல் இருக்கும்போது நம்ம சார்ஜ் அதிக நேரம் போடுற மாதிரி இருக்கும், பேட்ரி வீக் ஆகும். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த சின்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்து கற்றுக்குங்க, தெரிஞ்சுக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. இந்த இருக்குது இங்கே லைக் பண்ணிட்டு அது கீழே இருக்குங்க சி ஃபஸ்ட்டு, அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே இங்கே வந்துடும், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணி நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் மேலே வந்து CAPTAIN GPM அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணால் நம்ம சேனல் வரும். அது கீழே பாருங்கள், இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதான் நம்ம லோகோ. டச் பண்ணி நம்ம அந்த ரெட் கலருக்கு பதிலாக இதை வந்து நீங்கள் டச் கொடுங்க. டச் கொடுத்ததோடய உங்களுக்கு பெல் சிம்பிள் ஒன்று வரும் பார்த்தீங்களா, அந்த சைடு ரைட் சைடில் பெல் சிம்பிள், அதையும் நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ண 5-10 செகண்டுக்கே உங்களுக்கு வந்து மெசேஜாகவே வந்துடும். நீங்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோஸை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் மொபைலில் வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, ஃபேஸ்புக் பக்கம், அதையும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். என்ன பண்ணீங்கன்னா அதே தான் நம்ம CAPTAIN GPM அடிச்சிங்கன்னா இந்த பாருங்கள் நம்ம பேஜ் இருக்குது. இதை நீங்கள் வந்து இங்கே இருக்க லைக் பட்டன் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த மேலே ரைட் சைடில் மேலே 3 புள்ளி இருக்குது பதிலாக இங்கே நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும். அதை டச் பண்ணி அதில் உள்ள டிக்கு எல்லாத்தையும் நீங்கள் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் இருக்க பதிலாக ஃபோட்டோஸ், வீடியோஸு, லிங்க்கு இது எல்லாத்தையும் நீங்கள் ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம போட்ட உடனே உங்களுக்கு நீங்களும் உங்கள் ஃபேஸ்புக்லேயும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.